ஒரு பூஜையோட ஆரம்பித்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு சின்ன பூஜை இந்த வீடியோவில் வருது, அது முதல்ல பார்த்துருங்க.
நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமச்சிவாயன் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
பார்த்தீங்கல்ல, என்ன வீடியோனா பூஜை எங்கே பண்ணுறாங்க? கருணாநிதி சமாதியில் பண்ணுறாங்க. கருணாநிதி சமாதியில் என்ன பூஜை? மந்திரம் ஓதுறாங்க. ஐயர் வந்து மந்திரம் ஓதுறாரு. எப்போவுமே வீட்டுக்குள்ளே வெளியில் தெரியாமல் கதவை அடைச்சிட்டு ஜன்னல் அடிச்சுட்டு தான் பண்ணுவாங்க. நேற்று ஒரு ஜோசியர் சொன்னார்ல, மாடிக்கு கூட்டிகிட்டு போய் கதவையும் ஜன்னலையும் வச்சு கருணாநிதி கைரேகை பார்த்தாரு, கருணாநிதி ஜாதகம் பார்த்தாரு, கருணாநிதி அவர் மனைவிக்கு ஜாதகம் பார்த்தாருங்கிற கதையெல்லாம் உலகநாதன்கிற ஜோசியர் நேற்று சொன்ன வீடியோவை பார்த்தீங்க. அப்போவே சொன்னேன். அதில் இன்னொன்று வந்தது, மஞ்சள் துண்டு போட்டது தான் நமக்கு தெரிஞ்சது. கையில் பவள மோதிரம் செவ்வாய்க்காக போட்டிருக்காரு, அதை ஜோசியர் சொல்லிட்டார். மறைமுகமாக ரகசியமாக தான் உள்ளுக்குள்ளே யாகங்கள்லாம் நடக்கும். ஆனால் இப்போ சமாதியில் பண்ணும்போது வெளியில் தெரியாமல் பண்ண முடியலை, ரகசியமாக பண்ணாங்க. அதை நம்ம ஆளுங்க யாரோ கரெக்டாக வீடியோ எடுத்துட்டான், வீடியோ எடுத்துகிட்டு போட்டு விட்டாங்க. சரி, என்ன பண்ணுறாங்கன்னா மந்திரம். சரி, என்ன மந்திரம் ஓதுறீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டால், அது நாங்கள் மந்திரம் ஒன்றும் இல்லை, தேவாரத்தையும் திருவாசகத்தையும் பாடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. தேவாரம் திருவாசகமாக அதான் இங்கே பாடினாங்க. தேவாரம் எதை பற்றி சொல்கிறது? சிவபெருமானை பற்றி இது பண்ணி சைவ பாடல் அது. சிவபெருமானை பற்றி உயர்வாக அவருக்கு கொடுக்க, அவருக்கு இது பண்ண ப்ரேயர் சாங், அவருக்காக பாடின இறைபக்தி பாடல்கள் தானே தேவாரம். உங்களுக்கு தான் பிடிக்காதப்பா, இறைவன்னாலே பிடிக்காத, எல்லாம் செருப்பால் அடிச்சாலுங்களாச்சே. அப்புறம் எதுக்கு அவரை பாராட்டி, சிவனை பற்றி பாராட்டி பாடப்பட்ட தேவாரத்தை ஏன் உங்கள் சமாதியில் பண்ணீங்க? தேவாரத்தை எழுதுனது 3 பேர். அதில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர். அப்பர் ஒரு ஆள் தான் பிராமணர் இல்லை, சுந்தரரும் சம்பந்தரும் பிராமணராச்சா. பிராமணர்கள் எழுதிய எதாச்சே, சுலோகமாச்சே. அதுவும் இறைவனுக்கு சிவபெருமானுக்கு கொடுக்கப்பட்ட சுலோகம். அதை ஏன் சமாதியில் பாடுறீங்க? எங்கே போச்சு உங்கள் இது? பாப்பான் பாப்பாம்பீங்களே, 2 பாப்பான் எழுதுன தேவாரத்தை போய் உங்கள் சமாதியில் பண்ணீங்களே, கடவுளை பூரா கிண்டல் அடிப்பீங்களே. அந்த கி வீரமணி எங்கே போனாருன்னு தெரியலையே. அந்த வீடியோ பாருங்கள். எதுக்காக சிவபெருமானின் துதி பாடல்களை உங்களுடைய பகுத்தறிவாதியின் சமாதியில் பாடுறீங்கிறதுக்கு கி வீரமணி பதில் சொல்லுங்கள். அவர் stalin சொல்ல மாட்டார், ஓடிடுவார். கி வீரமணி பதில் சொல்லுங்கள், உங்கள் பகுத்தறிவாளுங்க. அடுத்து திருவாசகத்தை வர பாடுறீங்களே, அதுவும் சிவபெருமானுக்காக பாடப்பட்ட துதி பாடல்கள் தானே. அதை எழுதின ஒரு பிராமணர் தானே, மாணிக்க வாசகருங்கிற பிராமணர் தானே. இதுக்கு மட்டும் பிராமணர்கள் தேவைப்படுது. ஆனால் மற்ற இதில் பாப்பான் பாப்பான் அப்படின்னு சொல்லி பண்ணீங்க. இப்போ பாப்பாங்கால்லையும் விழுந்துட்டீங்க, சிவபெருமானுடைய காலிலையும் வந்து விழுந்துட்டீங்க திராவிட கூட்டம். விழுந்ததை பற்றி ஒன்றும் இல்லை. கோடிக்கணக்கான பேர் சிவபெருமானை கும்பிட்றாங்க, கோடிக்கணக்கான பேர் ஸ்லோகத்தெல்லாம் படிக்கிறாங்க. உங்கள் திராவிட மாடல் வெக்கம் இல்லாமல் வந்து விழுந்துட்டீங்க, விழுங்க. ஆனால் சிவபெருமானை கும்பிட்டா நிறைய கண்டிஷன் இருக்குது, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. சிவபெருமானை கும்பிட்றவங்க ரொம்ப சுத்தமாக இருக்கணும். எல்லாம் உத்திராட்சம் போடுவாங்க, அவ்வளவு சுத்தமாக இருப்பாங்க, வீட்டிலே சுத்தமாக வைப்பாங்க. சிவபெருமானுக்கு சுத்தமாக இருப்பது தான் பிடிக்கும். அதனால் நீங்கள் சுத்தமாக இருக்கணுமா? அயோக்கியத்தனம், அட்டூழியம், அக்கிரமம் அத்தனையும் பறிச்சும் ஊர் மக்கள் பணத்தை, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு சிவபெருமானை கூப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அதனால் சிவபெருமானை கூப்பிட்றதுனா யோகியனாக இருங்க. அயோக்கியனாக இருந்தால் சிவபெருமானை கும்பிடாதீங்க. அயோக்கியனாக இருந்துட்டு சிவபெருமானை கும்பிட்டீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை சிவபெருமானிடமிருந்து கிடைக்கும். அப்படிங்கிறது தான் இந்த வெக்கங்கெட்ட திராவிட மாடல்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி. அடுத்தது, திருமாவளவன் ஒரு பெரிய கருத்து சொல்லியிருக்கார். தலித்களால், அதாவது பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவரால் நம் நாட்டுக்கு முதல்வராக வர முடியாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருத்தர் முதல்வராக வர முடியாதாம் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது. இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
உடனே இந்த கருத்துக்கு வந்து ஆமோதிக்கிறார் சீமான். ஆமாம் ஆமாம், அவர் சொல்கிறது ரைட்டு தான். எங்கள் திருமாவளவன் அண்ணன் பார், எங்கள் திருமாவளவன் அண்ணன் சொல்கிறது ரைட்டு தானே. பட்டியலத்தை சேர்ந்தவங்க வந்து இதை வர முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? சரி, இன்னொருத்தர் கார்த்தி சிதம்பரம் நேற்று நல்லா பேசினார், இன்றைக்கி தப்பு தப்பாக பேசுகிறார். ஆமாம் ஆமாம், அவர் சொல்கிறது ரைட்டு தான். பட்டியலினத்தை சேர்ந்தவங்க முதலமைச்சரை நம்ம தமிழ்நாட்டுக்கு வர முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஜாதி வெறி பிடிச்சவங்கன்னு சொல்கிறீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்? தமிழ்நாட்டு மக்கள் ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவில் அன்னைக்கு இந்திய அரசியல் சட்டத்தை எழுதும்போது நேரு யாரை கூப்பிட்டாரு? அம்பேத்கரை கூப்பிடுங்கன்னாரு. அம்பேத்கர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்னு வேறுபடுத்தி பார்த்தாங்களா? அம்பேத்கரை கூப்பிட்டு அந்த இந்திய அரசியல் சட்டத்தை எழுத வச்சாங்க. அம்பேத்கர் பேரில் தான் சட்டக்கல்லூரிகள்லாம் இப்போ நிறுவப்படுது. கோர்ட்டுகளில் அம்பேத்கர் படத்தை வைக்கிறாங்க. என்னமோ தலித்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை நல்ல இதுக்கு வர முடியாதுன்னு சொல்கிறீங்களா? அம்பேத்கர் எப்படி வந்தார்? அவர் நாட்டுப்பற்றோடு இருந்தார். மக்கள் அவரை நேசித்தாங்க. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணுங்கும் போது கொக்கி வச்சு வருங்காலத்தில் இது மிகப்பெரிய பிரச்சனை வரும்னு இதை வருங்காலத்தில் நீக்கலாம்னு சொன்ன ஒரு தீர்க்கதரிசி பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான். அப்படிப்பட்ட ஒருத்தரை காட்டுங்க தமிழ்நாட்டில்.
மாலை போட்டு வரவேற்கிறோம். கக்கன் எடுத்துக்கங்க. கக்கன் வந்து காமராஜர் இருக்கும்போது போலீஸ் மந்திரி 5 வருஷம் இருந்தார். கக்கனை நேசித்தவர்கள் எத்தனை பேர்? ஒரு பைசா லஞ்சம் வாங்காத ஆளாச்சே, சாதாரண துணியில் இருந்தவராச்சே, வழிகாட்டியாக வாழ்ந்தார். இன்னைக்கு பட்டியலினத்தை சேராதவர்களோ கூட அவரை நினச்சி பார்க்குறாங்களே, அவரை கையெடுத்து கும்பிட்றாங்களே. எம்ஜிஆர் கையெடுத்து கும்பிட்டாரு. கக்கனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, ஐயா நீங்கள் வந்து அரசாங்க ஆஸ்பத்திரியில் இருக்கலாமா, நீங்கள் தரையில் படுக்கலாமான்னு சொல்லி சேரப்பட்டு அவரை கையெடுத்து கும்பிட்டார் ஒரு முதலமைச்சர். அவர் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபர் நினச்சாங்க. காரணம் என்ன? அவர் நல்ல மனிதராக வாழ்ந்தார். பட்டியலினத்து மக்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அங்கே இல்லை. தமிழ்நாட்டிலேயே பட்டியலினத்தை சேர்ந்த அவருக்கு கிடைத்த அங்கீகாரம் எப்படி? கடைசி நேர்மையாக இருந்தார். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்து அவர் பையனுக்கு போலீஸ் டிஎஸ்பி வாங்கி கொடுத்தார், சொல்லி கொடுத்தார். யோகியர் யா தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு யோகியார். அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்னு எம்ஜிஆரோ யாருமே நினைக்கல. அவருக்கு மாதம் மாதம் பென்ஷனுக்கு கொடுத்தாங்க. இப்படி பட்டியலினத்து மக்களை பற்றி காப்பது இல்லை இல்லை. பட்டியலினத்து மக்களை பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக நீங்கள் இருந்தாலும் உயர்ந்த மனிதராக வாழுங்கள். தமிழ்நாட்டு மக்கள் கை நீட்டி வரவேற்பாங்க. திருமாவளவன் அரசியலுக்கு வந்தீங்க, நிறைய எதிர்பார்த்தாங்க. வந்தோடனே என்ன பண்ணீங்க? உங்கள் கட்சிக்காரவங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு என்ன அட்டூழியம் பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுமில்ல. அதை நீங்கள் அடக்கியிருக்கீங்களா? அப்போ மற்ற இனத்தை சேர்ந்த மக்கள் உங்களை எப்படி நேசிப்பாங்க? நீங்கள் எப்படி முதலமைச்சராக வர முடியும்? நீங்கள் கக்கன் மாதிரி ஒரு நல்ல தலைவராக வாழ்ந்து காமிச்சிருக்கீங்களா? நீங்கள் கட்சி ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, என்கிட்ட வழக்கு வந்தது, இன்னொருத்தர் சொத்து அது, அந்த இதெல்லாம் நான் தான் ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கி கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அதில் என்னென்ன தப்பு ஃப்ராடு பண்ண நடந்தது, ஃபோர்ஜரி நடந்ததுங்கிறதெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். இன்னொரு வீட்டை அபகரிச்சுட்டு நீங்கள் கட்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் மக்கள் எப்படி உங்களை விரும்புவாங்க? மக்களிடம் போய் நல்ல விஷயத்தை போதிக்கிறீங்களா? மக்களிடம் போய் நல்ல விஷயம் அரசியலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு பேசுகிறீங்க. ஜாதி வெறியை தூண்டி விடுறீங்க. அங்கே போய் மற்ற ஜாதி பெண்களை கெட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் இது பண்ணி விடுறீங்க. ஒவ்வொரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க மேலேயும் 10 கேஸ் இருக்கணும்னு சொல்கிறீங்க. அப்போ மற்ற இனத்தை சேர்ந்தவர்கள், மற்ற ஜாதியை சேர்ந்தவர்கள் உங்களை எப்படி தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள்? நீங்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கிறதுக்காக உங்களை வெறுக்கவில்லை. உங்களுடைய கொள்கைகள் தவறான கொள்கைகள், கட்ட பஞ்சாயத்து இதுன்னு உங்கள் கட்சிக்காரங்க இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே எப்போ பார்த்தாலும் திமுகவோட ஜாலியாக அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆளுங்கட்சியாகவே இல்லை. ஆனால் உங்கள்கிட்ட கோடிகளில் பணம் பொருளுது. எங்கிருந்து வந்தது இந்த பணம்? அப்போ நல்ல அரசியல்வாதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? மற்ற பட்டியலிருந்து செல்லுங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கன்னு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்தில் தான் கொலை செய்யப்பட்டிருக்காரு. 120 கோடிங்கிறாங்க, 110 கோடிங்கிறாங்க. அப்போ பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் நல்ல உயர்ந்த கொள்கை உள்ளவர்களாக வரலையே. அதுக்கு அடுத்தது இவங்களுடைய வலது கை எடப்பாடி, அவங்களுடைய வலது கை ஒருத்தர் வச்சுருக்காரு.
பூவை ஜெகன் ஒருத்தர், அவங்க ஒரு கட்சி, புரட்சி பாரதம், அவங்க அவங்க கட்சியை சேர்ந்தவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னு அந்த எல்லையில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. ஆக பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் மற்ற ஜாதியை சேர்ந்தவர்கள் என்று மக்கள் பார்ப்பதில்லை. எப்போவுமே நம்ம தமிழ்நாட்டில் மைனாரிட்டியாக இருந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக வந்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர், மேனன் என்ற விதை சேர்ந்தவர், தமிழ்நாட்டையில் இல்லை, தமிழன் இல்லை, அவர் பிறப்பால் தமிழன் இல்லை. ஆனால் அவரை முதலமைச்சராக்குனாங்க இந்த தமிழ்நாட்டில், ஜாதியை பார்த்து ஆக்குனாங்க. ஜெயலலிதா மைனாரிட்டியை சேர்ந்தவங்க, பிராமணர் ஐயங்காரை சேர்ந்தவங்க, அவரை இப்போ முதலமைச்சராக்கினார்கள் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அதனால் கருணாநிதி கூட மைனாரிட்டியை சேர்ந்தவர் தான். கருணாநிதி மக்கள் ஆக்கலை, அவரை ஆக்கிக்கிட்டார், கொள்ளை ஓட்டு ஏதோ போட்டு, அதனால் அவரை நான் சொல்ல விரும்பலை. ஸோ மைனாரிட்டியாக இருந்தவர்கள், குறைந்த ஜாதியை வந்து குறைந்த எண்ணிக்கை உள்ள ஜாதியை சேர்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே முதலமைச்சரான வரலாறு இருக்குது. அதனால் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதற்காக உங்களை மக்கள் வெறுக்கவில்லை. உங்களுடைய கொள்கைகள், நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயம், அடுத்து உங்கள் கட்சிக்காரவங்க பண்ணுறது, இதை வைத்துத்தான் மக்கள் யார் வந்து முதலமைச்சராக வர வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். மக்கள் நல்லவர்களை எதிர்பார்க்கிறாங்க, ஜாதியை எதிர்பார்ப்பதில்லை. அதனால் பட்டியலினத்தில் ஒரு நல்ல மனிதர் வெளியில் வாங்க, நாங்களே உங்களை கைகூப்பி உங்களை வரவேற்கிறோம். அதனால் இப்போ வரக்கூடியவர்கள் எல்லாம் அரசியலை வச்சுக்கிட்டு பணம் சம்பாதிக்கிற தலைவர்கள் தான் பட்டியலினத்திலே இப்போது ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.